இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசியோட நன்மைகள் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இருக்கிற அரிசியிலே மிகச்சிறந்த மருத்துவ குணம் வந்து கருப்பு கவுனி அரிசியில் தான் இருக்குது. இந்த அரிசியில் இருக்க இன்னும் சில நன்மைகள்னு பார்த்தா உடல் எடையை குறைக்க உதவும், கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும், ஆந்தோசைனின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இது தேவையற்ற கொலஸ்ட்ராலை கரைத்து வெளியேற்றும், ஹெச்டிஎல் என்னும் நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்கும், இரத்த குழாயில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றும், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நமக்கு உதவுது. கேன்சர் வராமல் தடுக்கும். நூறு கிராம் கவுனி அரிசியில் நாலு புள்ளி ஒன்பது கிராம் வந்து நார்ச்சத்து இருக்குது. கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக மிக நல்லது. இந்த கருப்பு கவுனி அரிசியில் புரோட்டீன், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, விட்டமின் இ, கால்சியம், மெக்னீசியம் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துகிறது. இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி பாலோடு சேர்த்து ஏலக்காய், முந்திரி எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு கிடைக்கிது. மேலும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு இருக்குது. குழந்தைகள் வந்து வலிமையாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்த ஆரம்பிங்க. ஒரு காலத்தில் அரசர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர் மட்டும் இந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு நிறைய கடைகளில் நமக்கு இந்த அரிசி கிடைக்கிது. கேன்சர் நோய்க்கு ஒரு சிறந்த அரிசின்னு பார்த்தோம்னா அது இந்த கருப்பு கவுனி அரிசி தான். இந்த கருப்பு கவுனி அரிசியில் மேக்ஸிமம் கஞ்சி வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறைய ரெசிபி செய்யலாம். பாயசம் செய்யலாம், அல்வா செய்யலாம், இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது. நான் இதில் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோவோட லிங்க்கு கீழே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.